இயக்குனர் பி வி ஷாங்கர் இயக்கத்துல உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் கல்வன் இதுல ஜிவி பிரகாஷ் இவானா பாரதி ராஜா மற்றும் பலர் நடித்துள்ளனர் கால்வன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு பொதுவாக வந்து இசையமைப்பாளர்களுக்கு பாடல்கள் எழுதும் போது நம்ம வரிகளை ரசிக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் இருந்தால் தான் நமக்கு எழுதவே தோணும் ஒரு மெட்டீரியலாக வெறும் மீட்டருக்கு இருந்தால் போதும் ஓசிக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா கண்டிப்பாக உயிர் உள்ள வரிகள் அங்கே கொடுக்கவே முடியாது ஆனால் ஜிவியை பொறுத்த வரைக்கும் இந்த டே ஃபஸ்ட்லேருந்து நான் அவர் சந்தித்த எல்லா பாடல்களையும் சரி அந்த இயக்குனர் ஆடுகளத்துலேருந்து கூட இயக்குனர் வந்திருக்காங்க அவங்க படத்துலேருந்தும் சரி எல்லா படத்துலேயுமே உட்காரும்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரசிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படி ரசிச்சு ரசித்து பண்ண இந்த பாடல் என்னுடைய ஹிட்லிஸ்ட்லையும் சரி ஜிவி சாரோடைய ஹிட்லிஸ்ட்லேயுமே வரும்னு நம்புகிறோம் இதுக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டியது டைரக்டர் சங்கர் அவர்களுக்கு ஏன்னா அவர் ரொம்ப போராடி நீண்ட காலமாக இது வந்து இந்த படத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு அவ்வளோ சிரமப்பட்டுருக்காரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆனால் எல்லா டெக்னீஷியன் கூடயும் அந்த அவர் இருந்த அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் கொஞ்சம் ஒரு பத்து நாள் பேசலை ஒரு தொடர்பு வேணால் கூட ஒரு ஃபோன் பண்ணி என்ன சார் இருக்கேன் நம்ம படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உற்சாகமாக இருந்துக்கிட்டே இருப்பார் ஒரு குழுவாக இயங்குகிற எந்த படைப்பும் காலத்தை கடந்து நிற்கும் அப்படி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர் இயக்குனர் இசையமைப்பாளர் இங்கே நடிக்கிற நடிச்சிருக்காங்க எல்லாமே லெஜண்ட் இயக்குனர் இமயம் வந்திருக்கிறாங்க இப்போ பார்த்திங்கன்னா அவர் ஒட்டு மொத்தமாக எல்லா படத்துலேயும் வந்து அவருடைய கதாபாத்திரம் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக வந்திருக்கு இந்த படத்துலேயும் அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆளுமையோடு அவர் செய்திருப்பார் அவருக்கு நம்ம வந்து சொல்லியிருக்க வேண்டியதில்லை ஏன்னா அவர் தான் நம்மளையெல்லாம் இந்த இடத்துக்கு இழுத்துட்டு வந்தார் எங்கேயோ ஒரு கிராமத்துக்குள்ளே கடந்த நம்மளையெல்லாம் இழுத்துட்டு வந்து வாங்கடா எவ்வளோ காலடா கரெக்டுக்காட்டுக்குள்ளே கிடப்பீங்க இங்கே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாகரிகத்துக்கு இழுத்துட்டு வந்தவர் இன்னும் அவரு அவரோடு சேர்ந்து நம்மளாம் பயணப்படுறோங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வாக பார்க்குறேன் எனவே எல்லாம் ஆளுமைகளுக்கு மத்தியில் நானும் ஒரு புள்ளியாக இங்கே அமர்ந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்னுடைய கிட்லிஸ்டில் இந்த பாட்டும் வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது தொடர்ந்து நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் ஜிவி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையோடு அவரோடு இணைந்து பயணப்படுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி வாழ்த்துக்கள்